மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான வழிபாடுகளில் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மஞ்சள் வாங்கிட்டு போய் எங்கே கொடுக்கணும்னா சிந்தலவாடி யோக நாரசிம்மர் வழிபாடு. அவரை போய் பார்த்து வந்தால் போகிறோம். நிர்ஜலமாக உபவாசம், மஞ்சள் வாங்கிட்டு கொடுத்துட்டு வாங்க போதும். துளசி முடிஞ்சால் கொண்டு போய் போட்டு வர்றது, கொடுத்துட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனசில் இருக்கக்கூடிய சங்கல்பம் நிறைவேறும், குடும்ப கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அதாவது ஏதோ யாரோ ஒருத்தரார் பார்த்தாவர் நம்ம பிரச்சனை தீருமே, ஒரு உதவி வரக்கூடிய நிலைமை கூட இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் நீங்கள் கண்டிப்பாக மாறிடுவீங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. பெருமாள் சேவை லைஃப் டைம் வந்து ஆம்பிஷன் என்ன இருக்கோ அதை அச்சீவ் பண்ண முடியும். இதெல்லாம் லௌகிகமாக சொல்லலாம், இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு சொல்லலாம். உண்மையாக கிடைக்கிறது என்னென்னா உங்களுக்கு அந்த பரம பதத்தில் வைகுண்ட பிராப்தி ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ஜென்மத்தில் என்னெல்லாம் பாவம்லாம் பண்ணமோ அதெல்லாம் கழியும். வைகுண்ட ஏகாதசி மாதிரி ஒரு பெரிய அனுஷ்டானமே வேறு எதுவுமே கிடையாது. தயவுசெய்து எல்லாருமே பண்ணுங்க. இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க தயவுசெய்து யூடியூப்பில் பார்த்தாலும் சரி ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ப்ரோக்ராம். வைகுண்ட ஏகாதசிக்கு இவ்வளோ அளவுக்கு சக்தி இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. நமக்கு முடிஞ்ச அளவுக்கு சொல்லி 4 பேருக்கு தெரிய வச்சாதான் இந்த புண்ணியம் உங்களுக்கு போய் சேரும். ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்பட்டும்.